மக்களை ஏமாளியாக்குறதுக்காக, மக்களை ஒரு மடையனாக்குறதுக்காக, தாங்க ஒரு சண்டியனாகவும் தாங்க ஒரு பெரிய ஒரு ஆளாகணுன்றதுக்காக வேண்டி நிறைய ஜோக்கர்மார் பாராளுமன்றத்தில் இப்படியான விஷயங்களை பேசுகிறாங்க. அப்போ அந்த வகையில தான் நான் நினைச்சு கொண்டிருந்த இவ்வளவு காலமும் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் என்றால் பாராளுமன்றத்தில் பேசுகிற விஷயம் எல்லாம் உண்மைன்னு தான் நான் நினைச்சு கொண்டிருந்தேன். சிஐடிக்கு போய் கொழும்புல நின்று நாலாம் மாடியில் நின்று இவரை கூப்பிட்டு இவருக்கு விளக்கப்படுத்த வேண்டிய தேவை இல்லை. ஏனென்றால் அந்த அளவுக்கு இவர் பெரிய ஒரு ஆளும் இல்லை. இவர் உண்மையில முதுகெலும்புள்ள ஒரு அரசியல்வாதியாக இருந்தார், தைரியமான அரசியல்வாதியாக இருந்தார். இவர் மக்களுக்குள்ள வந்து பெரிய சண்டித்தனம் எல்லாம் கதைச்சு கொண்டு போறாள் மாதிரி இல்லாமல், ஏனென்றால் இவர் எல்லாம் வந்து நான் நினைக்கிறேன் உண்மையான ஒரு தைரியசாலியாக இருந்தால் பாராளுமன்றத்தில் கதைத்த விடயங்கள் அவ்வளவும் இவர் இதே போல ஒரு ஊடக சந்திப்பில் கதைக்க வேணும்.
வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
அவங்களுக்கு தெரியும், நேற்று முன்தினம் பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்தில் எனது பேரை பயன்படுத்தி ஒரு விடயத்தை பேசியிருந்தார். அதாவது குறிப்பாக இரண்டு பேருடைய சிஐடி இரண்டு பேருடைய பேரை குறிப்பிட்டு அவர்களுடன் சேர்ந்து கிளின்டன் கோட்டையிலிருந்து ஏதோ ஒரு திட்டம் ஒன்று தீட்டுவதாகவும் சதி திட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்வதாகவும் ஒரு விடயத்தை கூறியிருந்தார். அந்த விடயம் தொடர்பாகத்தான் இன்றைய எங்களுடைய ஊடக சந்திப்பு ஒன்று ஏற்பாடு பண்ண இருந்தது. காரணம் என்னென்னு சொன்னால், நான் நினைக்கிறேன் அவருக்கு ஒரு சவால் விடுவதற்கான ஏற்பாடு தான் இந்த ஊடக சந்திப்பில். ஏனென்றால் அவருடைய சிறப்புரிமையை பயன்படுத்தி பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறார். இது நான் நினைக்கிறேன் பொதுவாக சிலருக்கு சிறப்புரிமை சம்பந்தமான விடயம் என்பது தெளிவில்லாமல் இருக்கின்றது. ஏனென்றால் சிறப்புரிமையை பயன்படுத்தி பாராளுமன்றத்தில் எதையும் யாருக்கும் பேசலாம், அதற்கு எதிரான எந்தவித சட்ட நடவடிக்கையும் எடுக்க முடியாது என்பது சிலருக்கு தெளிவாக தெரிவதில்லை. அது ஒரு விடயம், அதை தெரியப்படுத்த வேண்டிய விடயம் உண்டு. அது மட்டும் இல்லாமல் வந்து டிரைவர் சுதா என்றால் அந்த டிரைவரையும் அவர் ஒரு தரம் அறிமுகப்படுத்தணும், எங்கே இருக்கார் அவர் ஆர் என்று எல்லாரும் இப்போ தேடிக்கொண்டிருக்கிறார்கள் அந்த டிரைவர் சுதா என்று. இந்த விடயம் தொடர்பாகத்தான் இன்றைய ஊடக சந்திப்பு ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கின்றது. இந்த விஷயத்தில் நான் இவரை பெரிய ஆளாக்கணும் என்ற நோக்கம் எனக்கு இல்லை. என்னோட சிஐடிக்கு போய் கொழும்புல நின்று நாலாம் மாடியில் நின்று இவரை கூப்பிட்டு இவருக்கு விளக்கப்படுத்த வேண்டிய தேவை இல்லை. ஏனென்றால் அந்த அளவுக்கு இவர் பெரிய ஒரு ஆளும் இல்லை, இது பெரிய ஒரு விடயமும் இல்லை. இருந்தும் நான் ஒரு தெளிவுபடுத்தல் ஒன்றை கடிதம் எழுத வேண்டியிருக்கிற இந்த சட்டத்தரணி ஊடாக போலீஸ் மாதிபருக்கு இது சம்பந்தமாக ஒரு விசாரணையை செய்ய வேண்டும், இது உண்மைத்தன்மை என்ன என்பதனை வெளிப்படுத்த வேண்டும் என்பது சம்பந்தமாகத்தான் கடிதம் ஒன்று எழுதுவதற்கான சந்தர்ப்பம் ஒன்று இருக்கின்றது. நான் நினைச்சு கொண்டிருந்த இவ்வளவு காலமும் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் என்றால் பாராளுமன்றத்தில் பேசுகிற விஷயம் எல்லாம் உண்மைன்னு தான் நான் நினைச்சு கொண்டிருந்தேன். எந்த விஷயம் வந்ததுக்கு பிறகுதான் எனக்கு தெரியுது இது ஒரு பொய்யான விடயம் உண்டு. ஏனென்றால் நான் கிளின்டன் கோட்டலுக்கு போனதும் இல்லை, எந்த டிரைவர் சுதான்றதும் இல்லை. இந்த சுதா என்றால் ஆர் என்று இப்போ அவர்கிட்ட கேட்கிறதா இந்த ஊடக சந்திப்பினுடைய முக்கிய ஏற்பாடு. ஏன்னா அந்த டிரைவரை பார்க்கணும் யார் என்று கிளின்டன் கோட்டலுக்கு போயிருந்தா இப்போ இது ஒரு முக்கிய, அதாவது இவர் இந்த நாட்டினுடைய அரசாங்கத்துக்கு தகவல் வழங்குவதாக இருந்தால் தெளிவான தகவலை வழங்க வேண்டும். ஏன்னா இது ஒரு தெளிவில்லாத விஷயமா இருக்கிறது. ஒரு சம்பவம் ஒன்று நாட்டுக்கு எதிராக நடக்குதுன்னு சொன்னால் ஏதோ ஒரு தீய சக்திகளோ அல்லது பயங்கரவாதிகளோ இல்லை பயங்கரவாத அமைப்புகளால் நடக்குதுன்னு இருந்தால் இவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். இவர் முதல் என்ன செய்யணும்? இப்படி சம்பவத்தை அறிஞ்சிருந்தால் இவர் ஒரு முறைப்பாடை செய்திருக்கணும். முறைப்பாடை செய்து அந்த முறைப்பாடை என்ன செய்திருக்கணும்? அந்த முறைப்பாடு ஊடாகத்தான் மற்ற விசாரணை மேற்கொண்டிருக்கணும். அல்லது இவர் அந்த மாவட்டத்துக்கோ அல்லது மாகாணத்துக்கோ பொறுப்பான போலீசாருக்கு அறிவித்தலை கொடுத்திருக்கணும். இது எதுவும் இல்லாமல் திடீரெண்டாப்ப பிள்ளையானுடைய சகா இனிய பாரதி அவர்கள் என்று சொல்கிற விஷயம் என்றது வந்து ஏற்றுக்கொள்ள. ஏன்னா பிள்ளையாண்ட சகா நான் இல்லை. நான் நினைக்கின்ற பிள்ளையான சந்தித்த காலம் இருந்து இன்றைக்கு வரைக்கும் எங்களுக்குள்ள ரெண்டு பேருக்குள்ளேயும் சரியான ஒரு உடன்படிக்கையான ஒரு உறவு இல்லை. எப்பயும் எங்களுக்குள்ள ரெண்டு பேருக்குள்ளேயும் ஏதோ ஒரு கருத்து முரண்பாடு இருந்து கொண்டு தான் இருக்கும். அந்த வகையில் இது ஒரு பொய்யான விடயம் உண்டு. மற்றது இப்போ கிளிண்டன் ஹோட்டலில் போய் சந்திக்க வேண்டிய தேவையும் இல்லை. மொத்தத்தில் இது ஒரு வேடிக்கையான நகைச்சுவையான ஒரு பொய்யை இவர் பரப்பியிருக்கார். இது என்ன காரணத்துக்கு பரப்பியிருக்கார் என்றது எனக்கு தெரியல. ஏனெண்டா இதில் வந்து ரெண்டு விஷயம் அடங்கும். ஒன்று, என்னுடைய பாதுகாப்பு பிரச்சனை இருக்குது, இது மிக முக்கியம். அல்லது இவர் நான் நினைக்கிறேன் பழைய முதல் இருந்த அரசாங்கங்கள்ல இப்படி கதைகளை சொல்லி சொல்லி அங்கிருந்த நன்மைகளை லாபங்களை பெற்றுக்கொள்ற மாதிரி இந்த அரசாங்கத்திலேயும் சில பொய்களை சொல்லி லாபங்களை பெற்றுக்கொள்ளலாம்னு நினைச்சாரோ அது தெரியல எனக்கு. கடந்த வாரம் போக வேண்டிய தேவை இருக்கல எனக்கு. போய் கொழம்பு போய் வாரேன், ஆனால் கடந்த வாரம் போகல. அப்போ அதுவும் ஒரு பொய்யான தகவலாக தான் இருக்குது. இது வந்து இப்போ எதிர்கால அரசியல் சார்ந்த விஷயம் இல்லை. இது ஒரு நாட்டுக்குரிய பாதுகாப்பான விஷயம். இப்போ இதில் வந்து தான் ஒரு ஹீரோன்றதை காட்ட வலிக்கிட்டு ஹீரோ ஆகக்கூடாது. இவர் உண்மையாக ஹீரோவாக இருந்தால் நான் இப்போ பகிரங்கமாக தான் அழைப்பு விடுறேன். இதே போல ஒரு ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்து இவர் அன்றைக்கு பாராளுமன்றத்தில் கதைச்ச விஷயம் அவ்வளவும் கதைக்கணும். இவர் உண்மையில முதுகெலும்புள்ள ஒரு அரசியல்வாதியாக இருந்தார், தைரியமான அரசியல்வாதியாக இருந்தார். இவர் மக்களுக்குள்ள வந்து பெரிய சண்டித்தனம் எல்லாம் கதைச்சு கொண்டு போறாள் மாதிரி இல்லாமல், ஏனெண்டா இவர் எல்லாம் வந்து நான் நினைக்கிறேன் 95ஆம் ஆண்டு நாட்டில் நடந்த சம்பவத்தோட எங்கே இருந்தாருன்னு எனக்கு தெரியாது. இப்போ பிறகு திடீரெண்டாப்ப வந்த அளவெல்லாம் அவர் உண்மையான ஒரு தைரியசாலியாக இருந்தால் பாராளுமன்றத்தில் கதைத்த விடயங்கள் அவ்வளவும் இவர் இதே போல ஒரு ஊடக சந்திப்பில் கதைக்க வேணும். அது என்னுடைய எதிர்பார்ப்பு. உண்மையாக வாள்வெட்டு சம்பவம் என்ன நடக்குதுன்னு ஊருக்குள்ளே நடக்கிற சம்பவங்களை தெரியாது, குறிப்பிட்டு சொல்லலாம். ஆனால் இந்த விஷயங்களை வந்து கையாளுறதுக்கு தான் இந்த நாட்டில் முப்படைகள் இருக்குது. இப்போ இன்றைக்கு இராணுவ படை இராணுவத்துறையில் இருந்தாலும் அவங்கள புலனாய்வுத்துறை இராணுவத்துறை இருக்குது, போலீஸில் இருந்தாலும் போலீஸ் இருக்குது, எஸ்டிஎஃப் இருக்குது. இப்போ நிறைய பேர் ஆட்கள் இப்போ நான் நினைக்கிறேன் யுத்தம் நடந்த காலத்தில் யுத்த சம்பந்தமாக இருந்தவங்க இப்போ முற்று முழுதாக ஊருக்குள்ளே இருக்காங்க அவங்க எல்லாம். இப்போ இவங்களோட வேலை என்ன? இராணுவத்துறை வேலை, முப்படைகளுடைய வேலை இந்த நாட்டில் அசம்பாவிதம் நடக்காமல் பாதுகாக்க வேணும் மக்களை. இப்போ இவங்க செய்கிற வேலையை நாம் வந்து செய்யலாமா?
செய்ய வேண்டிய தேவை எனக்கு இல்லை. இப்போ நான் சொல்லலாம் வால்வெட்டு குழு இருக்குன்னு சொன்னால் பார்லிமெண்ட்டில் போய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் பாராளுமன்ற உறுப்பினர் டிஏஜை கூப்பிட்டு இல்லை டிஏஜி இடத்துல போய் கதைக்கிறதுக்கு அதிகாரம் இருக்குது. இப்போ அந்த அதிகாரத்தை சரியாக பயன்படுத்த தெரியாமல் தங்களுக்குடைய சிறப்புரிமைகளை கொண்டு பொய்யை சொல்லி மக்களை ஏமாற்ற வேண்டிய தேவை இல்லை. பாராளுமன்றத்தில் பேசினா இதையும் மக்களை ஏற்றுக்கொள்வாங்கன்னு நினைச்சு கொண்டு இருக்கையும் தேவையில்லை. அப்போ உண்மையிலே வால்வெட்டு குழு சம்பவம் இருந்தால் ஊருக்குள்ள அவராலே இயலும் அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. அப்போ அதை விட்டு போட்டு இன்னொரு அந்த முதுகெலும்பில்லாத செயற்பாடுகளை தயவு செய்து வேறு நிறுத்தணும். ஏன்னா தனக்கு இருக்கிற அதிகாரங்களை கொண்டு மக்கள் செல்வாக்களை கொண்டு மக்கள் பலத்தை கொண்டு நிப்பாட்டக்கூடிய சந்தர்ப்பம் அவருக்கு இருக்குது. ஏன் அவர் இன்னொரு ஆள் நாடுறார்? இன்னும் ஏன் பொய்யான விஷயங்களை சொல்லி கொண்டு போகிற ஊருக்குள்ள அண்ணன் தம்பி பக்கத்து வீட்டுக்கார அடி பிடிப்படுவான், கத்தியை கொண்டு வருவான், இன்னொரு கொண்டு வருவான், சண்டை பிடிப்பான். உண்மையிலே எங்கட பிரதேசத்துக்கு எங்கட மாகாணத்துக்கு இன்னும் மாவட்டத்துக்குள்ள இன்னும் மாவா குழு ஒன்று ஒன்று உருவாகி ஒரு பிரச்சனை நடந்து நாங்கள் இன்னும் இதுவரைக்கும் எங்கேயும் பதிவு செய்யப்பட்டது இல்லையே. பதிவு செய்யப்பட்டிருந்தால் அது ஆவா குழுவன்றா தெரிஞ்சிருக்கும். அப்போ விசாரணை ஒன்று நடத்துக்கிறாங்க. போலீஸில் விசாரணை நடக்கும். ஒரு சம்பவம் நடந்தால் அந்த இடத்துல சகலரும் போய் சிஐடி இருந்து புலனாய்வுத்துறை இருந்து அனைத்தும் சகல விசாரணைகளும் செய்து ஆராய்கிறாங்க. ஆராய்ஞ்சு உண்மைத்தன்மை என்னன்றதை வெளிப்படுத்துகிறாங்க. அப்போ இதுவரைக்கும் எங்களை பிரதேசத்தில் வால்வெட்டு குழுக்களால் ஆவா குழுக்களால் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துன்னு சொல்லி இது வரைக்கும் வரல. அதுக்கு அவனி நான் ஆவா குழுக்கு சார்ந்தவன் இல்லை. ஆனால் பிரச்சனை இருந்தால் அதை நாட வேண்டிய செய்ய வேண்டிய ஆட்கள் முப்படையினர், அவங்கள கையில் பாரத்தை கொடுக்கணும். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய சிறப்புரிமையை பயன்படுத்தி பாராளுமன்றத்தில் பேசுவதற்கு எதிராக எந்த சட்ட நடவடிக்கையும் எடுக்க இயலாது. இதில் தெளிவாக இருக்க வேண்டிய இதை கட்டாயம் ஊடகம் என்ற ஊடகம் என்ற முறையில் நீங்கள் இதை பகிரங்கப்படுத்த வேண்டி இருக்குது. ஏனென்றால் இது நீங்கள் மக்களுக்கு செய்ய வேண்டிய பெரிய கடமைப்பாடும் பொறுப்பும் இருக்குது. மக்கள் நினைக்கிறாங்க என்னன்னு சொன்னால் பாராளுமன்றத்தில் பேசினா எல்லாம் சரி என்று சொல்லி சொல்கிறாங்க. இல்லை, ஆனால் பாராளுமன்றத்தில் எழுதப்பட்ட சட்டத்தில் இருக்குது, அதாவது அங்கே பேசப்படுறதுக்கு எதிராக எவரும் சட்ட நடவடிக்கை எடுக்க இயலாது. அந்த அதிகாரத்தை கொண்டு அந்த சட்ட அந்த பலப்பை கொண்டு இவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் மக்களை ஏமாளியாக்குறதுக்காக, மக்களை ஒரு மடையனாக்குறதுக்காக, தாங்க ஒரு சண்டியனாகவும் தாங்க ஒரு பெரிய ஒரு ஆளாகணுன்றதுக்காக வேண்டி நிறைய ஜோக்கர் மாதிரி பாராளுமன்றத்தில் இப்படியான விஷயங்களை பேசுகிறாங்க. அப்போ அந்த வகையில் தான் இப்போ இவரும் ஒரு விஷயத்தை பேசியிருக்காரு, இவருக்கு தெரியும். இப்போ அதுக்கு தான் இவருக்கு தெரியும் என்னன்னு சொன்னால் இந்த இடத்துல எதுக்கும் செய்ய இயலாது. அடிக்கடி பிள்ளையான் பிள்ளையான் பிள்ளையான்ட்டு வராங்க பார்லிமெண்ட்டில் போனால். இப்போ இந்த தினம் தான் இப்போ எந்த பேரை கொண்டு வந்திருக்காரு. அப்போ இப்போ இதுலேயும் நாங்கள் சும்மா விட்டு போட்டு போக இயலாது. இவர் பார்லிமெண்ட்டில் தான் நான் சொன்னேன். இப்போ மக்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். நான் அதை தான் ஆரம்பத்தை சொல்றேன். இவர் ஒரு முதுகெலும்புள்ள ஒரு அரசியல்வாதியாக இருந்தால் அவருடைய காரியாலயத்தில் ஊடக சந்திப்பு ஒன்றை செய்து பாராளுமன்றத்தில் பேசின விஷயத்தை பேசணும் அவர்.
அப்போ அதுக்கு பிறகு இனிய பாரதி யாருண்டா என்ன தெரியும், முப்படைகள் போலீஸ் என்னன்னு சொன்னா என்னன்னு தெரியும் அவருக்கு. இப்போ அதை வச்சு கொண்டு இவர் பாராளுமன்றத்தில் பேசின விஷயத்துக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்க இயலாது. ஏனெண்டா இப்போ இவரை நான் சொன்னேன், இவரை போய் சிஐடியில் போய் முறைப்பாடு செய்து இவரை பெரிய ஆளாக்க வேண்டிய அவசியமும் இல்லை. இப்போ இதுக்கு எதிராக என்ன நடக்க போகுது? ஒன்றும் நடக்க போகிறதும் இல்லை. அப்போ அந்த தெளிவை மக்களுக்கு நீங்கள் தெளிவை ஏற்படுத்தி ஆகணும் கட்டாயம்.
வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.